டொனால்ட் ட்ரம்ப் அவரோட ரெண்டாவது டேர்மில் வேர்ல்டு அளவில் தாரிஃப்ஸ் புஷ் ஸ்டார்ட் பண்ணார். ஏப்ரலில் பத்து பர்சன்ட் பேசிக் தாரிஃப் ஸ்டார்ட் பண்ணி, அப்புறம் சைனா, யூரோப்பியன் யூனியன், பிரேசில், மெக்சிகோ போன்ற கண்ட்ரீஸ் மேலே தாரிஃப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணார். அது அவரோட ரெசிப்ரோக்கல் ட்ரேட் ரீசெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னார். அண்ட் அமெரிக்கா இப்போ வேர்ல்டுக்கு பிக்கி பேங்க் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ட்ரம்ப் ஃபோக்கஸ் இந்தியா மேலே இருக்கு. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்லேருந்து இந்தியா இம்போர்ட்ஸ் மேலே இருபத்தஞ்சு பர்சன்ட் தாரிஃப் போட்டு அதுக்கும் மேலே பெனால்ட்டி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வந்து யூஎஸ் மேலே தாரிஃப்ஸ் போட்டு அவங்களோட கூட்ஸ் பிளாக் பண்ணுறதாகவும், அதே சமயத்தில் ரஷ்யா கூட பெரிய அளவில் ஆயில் ஆர்ம்ஸ் டீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அது அன்ஃபேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உக்ரைனில் ரஷ்யா வயலன்ஸ் முடிக்க சொல்லி உலகளவில் ப்ரெஷர் இருக்கும்போது இந்தியா எனர்ஜி மற்றும் டிஃபென்ஸில் ரஷ்யா கூட க்ளோஸ் ரிலேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ஃபேர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ட்ரம்ப் இந்த தாரிஃப்ஸை எக்கனாமிக் ரிட்டாலியேஷனாகவும் அண்ட் பொலிட்டிக்கல் வார்னிங்காகவும் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டெப் வருஷத்துக்கு ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் டாலர்ஸுக்கு மேலே ட்ரேட் எஃபெக்ட் பண்ணும். முக்கியமாக இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸான டெக்ஸ்டைல்ஸ், மெடிசன்ஸ், ஐடி சர்வீசஸ்க்கு இது பெரிய இம்பாக்டாக இருக்கும். இது பையர்ஸுக்கு காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும், இந்தியன் ஜாப்ஸும் ரிஸ்கில் வரும்.